அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலி பணியிடங்களை அயல் பணி மூலம் நிரப்ப தமிழக மின் வாரியம் திட்டம் அப்படின்றது ஒரு நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news and updates, study material சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குன்னே தெரிய வரும். இப்போ இந்த நியூஸை பற்றி பார்க்கலாம். காலி பணியிடங்களை அயல் பணி மூலம் நிரப்ப தமிழக மின் வாரியம் திட்டம் தொழிற்சங்கங்கள் வந்து அதுக்காக எதிர்க்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடன் சுமை அதிகரித்து வருவதால் களப்பணியாளர்கள், மின் கணக்கீட்டாளர்கள் பணியிடங்களை அயல் பணி மூலம் நிரப்ப மின் வாரியம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு ஊழியர் சங்கங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு மின் வாரியத்தில் தற்போது 58,145 பணியிடங்கள் காலியாக உள்ளன. இதில் 9,300 பணியிடங்கள் களப்பணியாளர் மற்றும் மின் கணக்கீட்டாளர் பணியிடங்கள் ஆகும். மின் வாரியத்துக்கு தற்போது 1.5 லட்சம் கோடி கடன் உள்ளது. இந்த கடன் தொகை மேலும் அதிகரித்து வருகிறது. எனவே காலி பணியிடங்களை அயல் பணி மூலம் நிரப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. இது குறித்து மின்வாரிய அதிகாரிகள் கூறும்போது, மின்வாரியத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக புதிதாக ஆட்கள் தேர்வு செய்யப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே காலி பணியிடங்களை நிரப்பப்படாததால் பணிகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே துணை மின் நிலையங்களில் ஓய்வு பெற்ற பொறியாளர்களை பணியில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மின் மாற்றிகளை பொருத்துதல், மின் கம்புகள் அமைத்தல், பூமிக்கடியில் கேபிள்கள் அமைத்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்வதற்கான பணியாளர்கள் மற்றும் மின் கணக்கீட்டாளர் ஆகிய பணிகளை ஒப்பந்ததாரர்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது என்றனர். இதற்கு மின்வாரிய ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இது குறித்து ஊழியர் சங்க நிர்வாகிகள் கூறும்போது, மின் வாரியத்தில் அயல்பணி மூலம் பணியாளர்களை நியமிக்கப்படும் போது தொழிலாளர் சட்டத்துக்கு எதிரானது. மேலும் வேலை தேடும் பட்டதாரிகள் உள்ளிட்டோருக்கான வேலை வாய்ப்பும் மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிகவும் ஆபத்தான துறையாக உள்ள மின் வாரியத்தில் ஏதேனும் விபத்து ஏற்பட்டு ஒப்பந்த ஊழியர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கு மின் வாரியம் பொறுப்பேற்காது அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால தான் இவங்க வந்து எதிர்க்கிறாங்க. அத்துடன் தற்போது மின் வாரியத்தில் நிரந்தரமாக பணிபுரிந்து வரும் ஊழியர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காத நிலையும் ஏற்படும் அப்படின்றதுனால தான் தொழிலாளர் சங்கம் வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.